Karur மாவட்டம் கா பரமத்தி பகுதியில் வெயிலின் தாக்கம் நூத்தி பதினொன்று புள்ளி இரண்டு டிகிரியாக பதிவு. வாகன ஓட்டிகள் மற்றும் வீட்டில் உள்ள பொதுமக்கள் அவதி. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனால் பகல் நேரத்திலேயே பொதுமக்கள் வெளியில் வர முடியாமல் வீட்டில் முடங்கியுள்ளனர். வெயிலின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் கரூரில் கடந்த நாட்களாக சூடுபிடிக்க ஆரம்பித்த வெயிலின் தாக்கம் சில நாட்களாக நூத்தி ஐந்து டிகிரியை தாண்டி கொளுத்தி வருகிறது. சாலைகளில் கானல் நீர் மற்றும் வெப்ப அலை வீசுவதால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்ள பொதுமக்கள் சாலைகளில் குடைபிடித்தபடி சென்றனர். தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களில் சென்றவர்கள் முகத்தை துணியால் சுற்றி கொண்டு சென்றனர். மேலும் கடுமையான வெப்பத்தை தாங்க முடியாமல் பொதுமக்கள் வியர்வையில் நனைந்தனர். karur மாவட்டம் பரமத்தி பகுதியில் நூத்தி பதினொன்று புள்ளி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. தமிழகத்திலேயே karur மாவட்டத்தில் அதிக வெப்பம் பதிவாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
மழை தண்ணி விடலாம் கூடங்க. அதே மாதிரி இதை தடுக்கிறதுக்கு என்ன வழிகள், மரங்கள் வைக்கணுமா, என்ன பண்ணணும், எது பண்ணணுங்கிறத பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
நல்லா இருக்கிறீங்களா? கோர்ட்டில் வந்தேன்.
டெம்பரேச்சருக்கு எதாவது எடுக்கலான்ட்டு குவாரிக்கு சொல்லாமல் ஏதாவது செய்து தர மாதிரி ஆளுங்க இருக்காங்களா? மாதிரி இந்திய வானிலை.